ஆச்சாரிய சாணக்கியர் சந்திரகுப்த மௌரியரை அமர வைத்து மிகவும் கம்பீரமான குரலில் இந்த உலகில் நீ வெற்றி பெற வேண்டுமென்றால் என்றால் தந்திர இருக்க கற்றுக்கொள் நீ சாமர்த்திய சாலியாக இல்லை என்றால் மக்கள் உன்னை பதப்படுத்தப்பட்ட பொருளைப் போல் ஆக்கிவிடுவார்கள் இந்த உலகில் நேர்மையான அப்பாவியான மக்களுக்கு இடமில்லை நீ அப்பாவியாகவே இருக்க விரும்பினால் வெற்றி உன் கைகளை விட்டு நிரந்தரமாக நழுவிவிடும் என்பதை ஏற்றுக்கொள் நினைவில் வைத்துக்கொள் நீ உன் புத்திசாலித்தனத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும் இப்போது கவனமாக கேள் இவைதான் வெற்றி பெறுவதற்கான பத்து விதிகள் என்று கூறினார் விதி எண் ஒன்று உன் பலவீனத்தை ஒருபோதும் காட்டாதே உன் பலவீனத்தை ஒருபோதும் வெளிப்படுத்தாதே இல்லை என்றால் மக்கள் உன்னை சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொள்வார்கள் இந்த உலகில் இரண்டு வகையான மனிதர்கள் உள்ளனர் ஒன்று வேட்டையாடுபவர்கள் மற்றொன்று வேட்டையாடப்படுபவர்கள் நீ உன் பலவீனத்தை மக்களுக்கு காட்டினால் நீயே உன்னை வேட்டையாடப்படுவதற்கு அழைப்பு விடுத்ததாக அர்த்தம் உன் மனம் எவ்வளவு சுத்தமாக இருக்கிறது உன் நோக்கங்கள் எவ்வளவு உண்மையானவை என்பதைப் பற்றி மக்களுக்கு கவலை இல்லை அவர்களுக்கு தேவையெல்லாம் தங்கள் சுயநலத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பலவீனமான நபர் மட்டும்தான் நீ உன் கஷ்டங்களை எல்லோரிடமும் பகிர்ந்து கொண்டால் தொன்னூறு சதவிகித மக்கள் வெறுமனே கேட்பார்கள் ஆனால் யாரும் உதவ மாட்டார்கள் மாறாக அவர்கள் உன் பலவீனத்தை பயன்படுத்தி சதி திட்டங்களை தீட்டுவார்கள் நீ உன் உணர்வுகளை கஷ்டங்களை சிக்கல்களை வெளிப்படையாக மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும்போது பெரும்பாலான மக்கள் உன்னை புரிந்து கொள்வதற்கோ அல்லது உதவுவதற்கோ பதிலாக உன் நிலையை பயன்படுத்திக் கொள்ளவே நினைக்கிறார்கள் இது ஒரு கடுமையான உண்மை என்றாலும் இதுதான் உலகின் இயற்கையான விதி பல முறை இப்படி நடக்கிறது நீ உன் பெரிய பிரச்சனையை உன் நண்பர்களுடனோ உறவினர்களுடனோ அல்லது சக ஊழியர்களுடனோ பகிர்ந்து கொள்கிறாய் அவர்கள் உனக்கு உதவுவார்கள் என்று நீ நினைக்கிறாய் ஆனால் அதற்கு பதிலாக அவர்கள் உன் கஷ்டத்தை பார்த்து கேலி செய்கிறார்கள் அல்லது உன் நிலையை பயன்படுத்த தொடங்குகிறார்கள் விதி எண் இரண்டு உன்னை நீயே மதித்துக்கொள் இல்லை என்றால் உலகம் உன்னை தூக்கி எறிந்துவிடும் உன்னை நீயே மதிக்கவில்லை என்றால் இந்த உலகம் உன்னை பயனற்ற ஒரு பொருளாக கருதும் அதை எப்போது வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம் பின்னர் தூக்கி எறியலாம் தங்களை மதிக்க தெரிந்தவர்களுக்கு மட்டுமே இந்த உலகம் முக்கியத்துவம் கொடுக்கிறது நீ உன் மதிப்பை குறைத்து கொண்டால் உலகம் உன்னை குப்பையைப் போல் ஒதுக்கிவிடும் சுயமரியாதையின் முதல் நிபந்தனை என்னவென்றால் நீ அதற்கு தகுதியான மரியாதையை உனக்கு கொடுக்க வேண்டும் நீ உன்னை மதித்தால் மட்டுமே உலகமும் உன்னை மதிக்கும் சுயமரியாதை ஏன் அவசியம் நீ உன்னை ஒரு சாதாரண கல்லாக நினைத்தால் மக்கள் உன்னை வெறுமனே காலால் இடித்துவிட்டு போய்விடுவார்கள் ஆனால் நீ உன்னை ஒரு விலை மதிப்பற்ற வைரமாக நினைத்தால் மக்கள் உன்னை பத்திரமாக பாதுகாப்பார்கள் உன்னை மரியாதை செய்வார்கள் உலகின் விதி இதுதான் நீ உனக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்கிறாயோ அவ்வளவுதான் மக்கள் உனக்கு மதிப்பு கொடுப்பார்கள் நீ உன்னை பலவீனமானவன் என்றும் சாதாரணமானவன் என்றும் நினைத்தால் மக்கள் உன்னை அதே கண்ணோட்டத்தில் பார்ப்பார்கள் நீ உன் சுயமரியாதையை குறைத்து கொண்டால் உலகம் உன்னை பற்றி கவலைப்படாது ஆனால் நீ உன்னை சக்தி வாய்ந்தவனாகவும் மரியாதைக்குரியவனாகவும் திறமையானவனாகவும் கருதினால் மக்கள் உன்னை அதே போல நடத்துவார்கள் விதி எண் மூன்று சரியான சொற்களை சரியான நேரத்தில் பேசு வார்த்தைகள் நம்முடைய பலம் அவற்றை பயன்படுத்துவது ஒரு கலை சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுப்பதும் சரியான நேரத்தில் அவற்றை பயன்படுத்துவதும் நம்முடைய தன்னம்பிக்கை செல்வாக்கு மற்றும் தாக்கத்தை அதிகரிக்கிறது நீ யோசிக்காமல் ஏதாவது பேசினால் எதிரில் இருக்கும் நபர் உன்னை எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடும் உன் வார்த்தைகளுக்கு எந்த பலனும் இருக்காது அதே சமயம் நீ யோசித்து சரியான நேரத்தில் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசினால் உன் வார்த்தைகளில் சக்தி இருக்கும் மக்கள் அவற்றை கவனமாக எடுத்துக் கொள்வார்கள் உதாரணமாக அருண் என்ற இளைஞன் ஒருமுறை தன் முதலாளியுடன் பேசச் சென்றான் அவன் மிகவும் பதட்டத்துடன் இருந்தான் என்ன சொல்வதென்று அவனுக்கு தெரியவில்லை அவன் அவசரம் அவசரமாக பேசத் தொடங்கினான் ஆனால் தான் என்ன பேசுகிறோம் என்று அவன் கவனிக்கவில்லை அவன் முதலாளி அவனது பேச்சை கேலி செய்து அவனது கருத்தை புறக்கணித்து விட்டார் தான் அமைதியாக இருந்து யோசித்து ஏதேனும் பேசியிருந்தால் தன் வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடியிருக்கும் என்பதை அருண் புரிந்து கொண்டான் ஒரு வெற்றிகரமான தலைவர் அல்லது செல்வாக்கு மிக்க நபர் எப்போது அமைதியாக இருக்க வேண்டும் எப்போது பேச வேண்டும் என்று எப்போதும் அறிவார் சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுப்பதும் அவற்றை சரியான நேரத்தில் பயன்படுத்துவதும் தான் அவர்களின் வெற்றிக்கு சாவியாகிறது நீ உன் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து மற்றும் கவனத்துடன் பேசினால் உன் வார்த்தைகளின் தாக்கம் இருக்கும் மக்கள் உன்னை சிரத்தையாக எடுத்துக் கொள்வார்கள் விதி எண் நான்கு சுயநலம் இல்லாமல் யாரும் உனக்கு சொந்தக்காரர் இல்லை இந்த உலகில் சுயநலம் இல்லாமல் யாரும் யாருடனும் இருப்பதில்லை என்பது ஒரு கசப்பான உண்மை மக்கள் எந்த சுயநலமும் இல்லாமல் உனக்கு உதவுவார்கள் என்று நீ நினைத்தால் அது உன் பெரிய தவறு ஆகலாம் உன் குடும்பமாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் அனைவரின் வாழ்க்கையும் ஒரு குறிக்கோளுடன் இணைக்கப்பட்டுள்ளது உன்னிடம் பலம் பணம் அல்லது ஏதேனும் சிறப்புத்தன்மை இருக்கும் வரை மக்கள் உன் அருகில் இருப்பார்கள் ஆனால் நீ பலவீனமடையும் போது அந்த மக்கள் உன்னை விட்டு விலகி விடுவதைக் காண்பாய் அஜய் ஒரு வெற்றிகரமான வியாபாரி அவன் நிறுவனம் பெரிய அளவில் இயங்கிக் கொண்டிருந்தது எல்லோரும் அவனுக்கு உதவ தயாராக இருந்தார்கள் ஆனால் அவன் நிறுவனம் நஷ்டமடைய தொடங்கி அவன் பொருளாதார ரீதியில் பலவீனமான போது மக்கள் ஏதோ ஒன்றை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும் வரைதான் அவனுடன் இருப்பார்கள் என்பதை அவன் உணர்ந்தான் இது ஒரு கசப்பான உண்மை ஆனால் இதுதான் வாழ்க்கையின் நிஜம் எனவே சுயநலம் இல்லாமல் யாரும் யாருக்கும் உறவினர் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தங்களுக்கு ஏதேனும் பயன் கிடைக்கும் வரைதான் மக்கள் நம்முடன் இருப்பார்கள் ஆகையால் நாம் நம்மை நம்பி இருக்க வேண்டும் நம்முடைய பலத்தை அதிகரிக்க வேண்டும் இதன் மூலம் நாம் மற்றவர்களை சார்ந்து இருக்காமல் நம்மை வலுப்படுத்திக் கொள்ள முடியும் விதி எண் ஐந்து எதிர்மறை கேள்விகளை சாமர்த்தியமாக சமாளி கோபத்தில் உணர்ச்சி வசப்படாதே வாழ்க்கையில் அனைவரும் உன்னை மகிழ்ச்சியாக இருக்கவும் முன்னேறவும் விடமாட்டார்கள் மாட்டார்கள் எதிர்மறை கேள்விகளும் கிண்டல்களும் அடிக்கடி நம்மை பாதிக்கும் ஆனால் நாம் அவற்றுக்கு கோபத்தில் வந்து பதிலளிக்க கூடாது யாராவது நம்மை தொந்தரவு செய்தாலோ அல்லது நம்மை தாழ்த்தி காட்டுவதற்காக கேள்விகள் கேட்டாலோ நாம் கோபத்துடன் எதிர்வினையாற்றக்கூடாது ராகுல் ஒரு வெற்றிகரமான வியாபாரி ஆனால் அவனது சக ஊழியர்கள் அடிக்கடி அவனை கேலி செய்வார்கள் அவனை குறைத்து மதிப்பிட முயற்சி செய்வார்கள் ஒருநாள் அவனது சக ஊழியர் ஒருவர் அவனை கிண்டல் செய்து நீ செய்தது ஒன்றும் சிறப்பானது இல்லை உன் வெற்றி வெறும் விதியின் விளையாட்டுதான் என்று சொன்னான் ராகுல் கோபப்பட்டு அவரை தாக்கி பேசியிருந்தால் அவன் தன்னையே சிறியவனாக நிரூபித்திருப்பான் ஆனால் அவன் தன்னை கட்டுப்படுத்தி சிரித்தபடி ஒவ்வொருவரின் பாதையும் வெவ்வேறு என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஆனால் நான் தேர்ந்தெடுத்த பாதை என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்று பதிலளித்தான் ராகுலின் இந்த பதில் அவனை அமைதியாக வைத்திருப்பது மட்டுமல்லாமல் அந்த குறை கூறிய சக ஊழியருக்கு கோபத்தில் பேசுவதால் எந்த பயனும் இல்லை என்பதையும் உணர்த்தியது இப்படி எதிர்மறை கேள்விகளுக்கு சிரித்தபடியும் அறிவு கூர்மையுடனும் பதிலளிப்பது நம்மை வலுவானவராகவும் செல்வாக்கு மிக்கவராகவும் ஆக்குகிறது இது நமக்கு எந்த ஒரு எதிர்மறையான விமர்சனத்தை எதிர்கொள்ள நேரிட்டாலும் கோபத்தில் பதிலளிப்பதற்கு பதிலாக அதை சாமர்த்தியமாக சமாளிக்க வேண்டும் என்பதை நிரூபிக்கிறது இது நம்முடைய மன வலிமையையும் அதிகரிக்கிறது அந்த குறிப்பிட்ட நபர் மீண்டும் நம்மை தொந்தரவு செய்ய முயற்சிப்பதில்லை விதி எண்ணாறு பொறுமையாக இரு இல்லை அழிவு நிச்சயம் பொறுமை என்பது எந்த ஒரு வெற்றிக்கும் அஸ்திவாரமாக இருக்கும் ஒரு குணம் நாம் பொறுமையாக இல்லை என்றால் நாம் அவசரத்தின் வலையில் நம்மை சிக்க வைத்துக் கொள்ளலாம் அது நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் சரியான நேரத்திற்காக காத்திருக்கும் எந்த ஒரு முடிவையும் அவசரமாக எடுக்காதவர்கள் தான் வெற்றியின் உச்சத்தை தொட்டவர்கள் என்பது வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மை சில சமயங்களில் நாம் நம்முடைய இலக்கை அடைவதற்காக மிகவும் அவசரம் காட்டுகிறோம் அதனால் நம்முடைய முடிவுகளின் தீவிர தன்மையை சரியாக மதிப்பிட முடிவதில்லை இதனாலதான் பாதையிலேயே தோல்வியை ஒப்புக்கொள்கிறார்கள் ஏனென்றால் அவர்கள் பொறுமையுடன் செயல்படவில்லை உதாரணமாக ஒரு வியாபாரி மிக விரைவாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையில் ஒரு தவறான முதலீட்டை செய்கிறார் அவர் தன் பணத்தை இழப்பதுடன் அவர் நிறுவனம் முழுவதும் நஷ்டம் அடைகிறது மறுபுறம் பொறுமையாக இருந்து சரியான நேரத்திற்காக காத்திருந்து தன் நிறுவனத்தை மெதுவாகவும் வலுவாகவும் கட்டமைத்த மற்றொரு வியாபாரி வெற்றியில் உயர்வை அடைகிறார் எனவே நாம் பொறுமையாக இருக்க வேண்டும் ஏனென்றால் சரியான நேரத்தில் செய்யப்படும் வேலைதான் நமக்கு உண்மையான வெற்றியை தருகிறது நீ பொறுமையாக இருக்கும்போது நீ உன்னையும் உன் முடிவுகளையும் காலத்தின் சோதனையில் பரிசோதிக்க முடியும் அப்போதுதான் நீ உண்மையான வெற்றியை பெற முடியும் விதி எண் ஏழு யோசித்து பேசு இல்லையென்றால் மக்கள் உன்னை பலவீனமானவன் என்று நினைப்பார்கள் நம்முடைய வார்த்தைகள் நம் ஆளுமையின் கண்ணாடி போன்றவை நாம் என்ன பேசுகிறோமோ அது எதிரில் இருப்பவர் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது நாம் யோசிக்காமல் பேசினால் நம்முடைய தன்னம்பிக்கை குறைகிறது மக்கள் நம்மை பலவீனமானவர்கள் என்று நினைக்கத் தொடங்குகிறார்கள் நாம் எல்லா நேரத்திலும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டியதில்லை ஆனால் நாம் பேசும்பொழுது நம்முடைய வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும் ஒருமுறை ஒரு தலைவர் தன் ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு கூட்டத்தில் இருந்தார் அவர் மிகவும் தன்னம்பிக்கை கொண்டவராக இருந்தார் ஆனால் யோசிக்காமல் சில வார்த்தைகளை பேசியபோது மக்கள் அவரது பேச்சை கேலி செய்யத் தொடங்கினர் அவர் பேச்சில் எந்த தீவிரமும் இல்லை அவருடைய பிம்பம் பலவீனமாகிவிட்டது ஆனால் அவர் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக தேர்ந்தெடுத்து பேசியிருந்தால் அவரது தாக்கம் இன்னும் வலுவாக இருந்திருக்கும் அதேபோல் நாம் யோசிக்காமல் பேசினால் மக்கள் நம் வார்த்தைகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்வார்கள் பெரிய தலைவர்களும் வெற்றிகரமான மனிதர்களும் எந்த நேரத்தில் எந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்று அப்படின்ற அறிவார்கள் அவர்கள் எப்போதும் தங்கள் வார்த்தைகளை மதிப்புள்ளதாக ஆக்குகிறார்கள் அதனால் எதிரில் இருப்பவர் அவர்களை சிரத்தையாக எடுத்துக்கொள்வார் யோசித்துப் பேசுவது என்றால் நாம் அமைதியாக இருக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல மாறாக நம்முடைய வார்த்தைகளை துல்லியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் பேச வேண்டும் என்று அர்த்தம் இதுதான் நம்மை ஒரு செல்வாக்கு மிக்க நபராக ஆக்குகிறது உன் பேச்சின் மீது உனக்கு கட்டுப்பாடு இல்லை என்றால் அது உனக்கு மிகப்பெரிய எதிரியாக மாறலாம் ஆனால் நீ அதை கட்டுப்படுத்த முடிந்தால் இந்த நாக்கு தான் உனக்கு மிகப்பெரிய பலமாக மாறும் இது உனக்கு ஒவ்வொரு சிரமத்திலும் வெற்றியை பெற்றுத்தரும் விதி எண்ணட்டு கண்களை பார்த்து பேசு இல்லை என்றால் மக்கள் உன்னை பலவீனமானவன் என்று நினைப்பார்கள் தன்னம்பிக்கையின் மிகப்பெரிய அடையாளம் நம்முடைய உடல் மொழிதான் அதில் கண்களுக்கு பெரிய பங்கு உள்ளது நாம் ஒருவரிடம் பேசும்போது அவருடைய கண்களை பார்த்து பேசினால் நாம் தன்னம்பிக்கை கொண்டவர்கள் என்ற செய்தி எதிரில் இருப்பவருக்கு செல்கிறது கண்களை பார்த்து பேசுவது நாம் பொய் சொல்லவில்லை என்பதற்கான அடையாளம் நாம் நம்முடைய வார்த்தைகளில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறோம் நாம் யாருக்கும் பயப்படவில்லை இந்த சாதாரணமான விஷயம் நமக்கு மன வலிமையையும் தன்னம்பிக்கையையும் உணரச் செய்கிறது கண்களை பார்த்து பேசுவது பேச்சுக்கு மட்டும் தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை இது நம் உள்ளே இருக்கும் தன்னம்பிக்கையையும் வலுப்படுத்துகிறது நாம் நம்முடைய யோசனைகளுடனும் உணர்ச்சிகளுடனும் முற்றிலும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறோம் என்பதை காட்டுகிறது நீ எதிரில் இருப்பவரின் முகத்தை பார்க்கும்போது இது உன்னை அதிகாரம் உள்ளவராகவும் திறமையானவராகவும் வைக்க உதவுகிறது விதி எண் ஒன்பது பொறுப்பற்ற மற்றும் குறிக்கோள் இல்லாத மக்களிடமிருந்து விலகியிரு நாம் யாருடன் நேரத்தை செலவிடுகிறோமோ அதை பொறுத்துதான் நம்முடைய வாழ்க்கை அமையும் வாழ்க்கையில் எந்த திசையும் இல்லாத எப்போதும் குறை சொல்லிக்கொண்டே இருக்கும் தங்கள் இலக்கில் கவனம் செலுத்தாத மக்களுடன் நாம் இருந்தால் மெதுவாக நாம் அவர்களாகவே மாறக்கூடும் அப்படிப்பட்ட மக்களை சுற்றி இருப்பது யாருக்கும் பயன் தராது அவர்களின் எதிர்மறை தாக்கம் நம்முடைய சிந்தனையையும் வேலை செய்யும் விதத்தையும் பாதிக்கும் நாமும் அவர்களைப் போல் செயலற்றவர்களாக ஆகலாம் விதி எண் பத்து உன் சிந்தனையை எப்போதும் பெரிதாக வைத்துக்கொள் ஏனென்றால் சிறு சிந்தனை கொண்டவர்கள் ஒருபோதும் முன்னேறுவதில்லை நாம் சிந்திக்கும் விதம்தான் நம்முடைய எதிர்காலத்தை கணிக்கும் நாம் சிறு சிந்தனைகளுடனும் சிறு இலக்குகளுடனும் திருப்தி அடைந்தால் நாம் ஒருபோதும் பெரிய கனவுகளை காண முடியாது பெரிதாக சிந்திப்பது நம்முடைய தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கிறது நாம் புதிய உயரங்களை தொட தயாராகிறோம் பெரிய சிந்தனைகளுடன் நாம் பெரிய திட்டங்களையும் இலக்குகளையும் நிர்ணயிக்கிறோம் இந்த இலக்குகள் நம்மை தொடர்ந்து ஊக்கப்படுத்திக் கொண்டே இருக்கும் ஒரு உதாரணத்தை கவனியுங்கள் சிவ என்ற சிறுவன் ஒரு சிறிய கிராமத்தில் இருக்கிறான் என்று கற்பனை செய்யுங்கள் அவன் எப்போதும் சிறிய சிந்தனைகளுடன் வாழ்ந்தான் அதாவது நல்ல மதிப்பெண் பெறுவது அல்லது ஒரு சிறிய வேலையை பெறுவது போன்றது ஆனால் ஒரு நாள் அவன் ஒரு வெற்றிகரமான வியாபாரியை சந்தித்தான் அவர் வாழ்க்கையில் வெற்றி பெற தன் சிந்தனைகளை பெரிதாக வைத்ததாக அவனிடம் கூறினார் சிவ அவரது பேச்சில் கவனத்தை செலுத்தி தன் இலக்குகளை பெரிதாக்கினான் அவன் இப்போது ஒரு வியாபாரத்தை தொடங்க வேண்டும் என்று கனவு காண்பது மட்டுமல்லாமல் அந்த கனவை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்கிறான் சிவாவின் சிந்தனை இப்போது பெரிதாகிவிட்டது அவன் தன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிவிட்டான் இதிலிருந்து சிறு இலக்குகளுடன் திருப்தி அடையும் மக்கள் ஒருபோதும் பெரிய எதையும் சாதிக்க முடியாது என்பது நிரூபணமாகிறது ஆனால் தங்கள் சிந்தனைகளை பெரிதாக வைத்து உயர்ந்த கனவுகளை காண்பவர்கள் எப்போதும் புதிய வாய்ப்புகளை தேடுகிறார்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றியை பெறுகிறார்கள் இந்த சாணக்கியரின் பத்து விதிகள் வெற்றியை அடைய விரும்பும் ஒவ்வொருவருக்கும் ஒரு பொக்கிஷம் போன்றது தந்திரசாலியாக இரு சுயமரியாதையை பேணு வார்த்தைகளில் கவனம் கொள் பொறுமையுடன் செயல்படு சுயநலமற்றவர்கள் யாரும் இல்லை என்பதை உணர்ந்து உன் சிந்தனையை எப்போதும் உயர்ந்ததாக வைத்துக்கொள் இந்த பத்து கட்டளைகளும் உன்னை சாதாரண மனிதன் என்ற நிலையிலிருந்து சக்திவாய்ந்த சக்தி வாய்ந்த வெற்றியாளர் என்ற நிலைக்கு உயர்த்தும் வாழ்க்கை ஒரு போர்க்களம் இதில் அலட்சியம் காட்டாமல் இந்த தர்மங்களை பின்பற்றி நீயும் சந்திரகுப்த மௌரியரை போல பெரும் வெற்றியை பெறலாம்